Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, குப்பையிலிருந்தும் புழுதியிலிருந்தும் எடுத்து உயர்த்துவார். ஆதார வசனம் நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை கிதியோனை நோக்கி, இன்று உங்களை நோக்கி, உங்களைத்தான் பார்த்து சொல்கிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியர் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். விசுவாச மக்கள், இஸ்ரவேலர்களுக்கு ராஜா இல்லாதிருந்த காலம், கர்த்தரே ராஜாவாக, அந்த காணக்கூடாத ராஜாவாக இருந்து நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி அவர்களை ஆண்டு வந்தார். இப்படிப்பட்ட காலத்தில் அருகில் இருந்த மீதியானியர்கள் பெரும் கூட்டமாய் வந்து இவர்களின் விளைச்சலை கொள்ளையாடினார்கள். இஸ்ரவேலுடைய விளைச்சலை, இவருடைய மிருக ஜீவன்களை பிடித்து கொண்டு போனார்கள். இஸ்ரவேலர்களுக்கு இது ஒரு பலவீன நேரம். மீதியானியர்களுக்கு பயந்து கொண்டு ஒளிந்து கொண்டிருந்தார்கள். இப்போது கிதியோன் என்பவன், இவனும் பயந்தவன் தான், ஆனாலும் ஒரு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு ஆகாரத்துக்கு ஏதாவது வேண்டுமே, கோதுமையை போரடிக்க வந்து அடித்து கொண்டிருந்தான். கர்த்தருடைய தூதனானவர் இவனை பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு அங்கு வந்தார். கிதியோன் தங்களது இயலாமையும் மீதியானியருக்கு பயந்து கொண்டு இருப்பதையும் சொல்லி, கர்த்தர் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு ஏன் இந்த அவல நிலை என்று கேட்கிறான். கர்த்தர் இதற்கெல்லாம் பதில் சொல்லவில்லை. அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும்? மீதியானியர்களை உன் கையில் ஒப்புக் கொடுக்கிறேன், உன்னை கொண்டுதான் இதை செய்யப் போகிறேன் என்றார். இவன் தன்னுடைய கீழான நிலை, இதற்கு நான் தகுதி இல்லை என்று பதில் சொல்லுகிறான். அப்பொழுது கர்த்தர், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நான் அல்லவா உன்னை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவனை பலப்படுத்தி அவன் கேட்ட அடையாளங்களையும் காட்டி எதிரியின் வாய்ச்சொல்லையும் கேட்க வைத்து மணலத்தனையாயிருக்கும் மீதியானியர்களை 300 பேர் மட்டுமே கொண்ட சிறு படையோடு போய் வெற்றி சிறக்க பண்ணினார். அவர் புல்லையும் ஆயுதமாக்க முடியும். ஆவியானவர் இதை கொண்டு நம்மிடம் பேச வருவது, கர்த்தர் நம்மோடு இருந்தால் உலகத்தையே ஜெயிக்கலாம். அவர் சடுதியாய் பெரிய பருவங்களை பெயர்த்து புரட்டி போடுகிறவர். எவ்வளவு பெரிய மலை போன்ற பிரச்சனையாக இருந்தாலும் அவர் முன் மெழுகு போல உருகிவிடும். அவர் பார்க்க பூமி அதிருமாம், அவர் தொட பர்வதங்கள் புகையுமாம். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் நம்மை பலப்படுத்துவார் என்றால், அவரது கரம் நமக்கு துணையாயிருக்கும் என்றால், உதவியாயிருக்கும் என்றால், அவர் கரம் நமக்கு அருகில் இருக்கும் என்றால், நம்மாலும் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதைத்தான் பவுல் இப்படி சொன்னார் பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவர் பலப்படுத்துவார். செய்வது என்னமோ நம்ம தான் செய்ய வேண்டும்.
அப்படியே பவுல் செய்து முடித்தார். நம்மால் கூடும் என்பதற்காகத்தான், நாமும் கர்த்தரோடு இணைந்து உலகத்தையே புரட்டி போட முடியும் என்பதற்காகத்தான் ஆவியானவர் இதை எழுதி வைத்துள்ளார். இன்று கர்த்தர் உங்களை பார்த்துத்தான் சொல்கிறார், எனக்கு பணம் இல்லை, ஆள்பலம் இல்லை, படிப்பு பட்டம் இல்லை, உலக சாதுரிய ஞானம் எதுவும் இல்லை, வேத அறிவும் இல்லை, இப்படி இல்லாத லிஸ்ட்டு போடுவதை நிறுத்திவிட்டு, தகப்பனே நீர் கொடுத்த ஆவி ஆத்ம சரீரம் இருக்கிறது, எனக்கு தெரிந்த அளவில் துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், ஜெபிக்கிறேன். விசுவாசம் அப்பொழுது ஏறுகிறது, பின் இறங்குகிறது. இதுதான் என் நிலை. இதை ஒப்பு கொடுக்கிறேன், பயன்படுத்தும், அடியாளை பக்குவப்படுத்தும். என் மனதில் உள்ள விருப்பங்களை எல்லாம் உன் பாதத்தில் வைக்கிறேன். இதற்கு மேய்ச்சான காரியங்கள் திறமைகள் என்னிடத்தில் ஏதுமில்லை, ஏதாவது செய்யுங்கப்பா என்று முழு மனதோடு ஒப்பு கொடுத்து செபியுங்கள். ஒன்றுமில்லாதிருந்து உருவாக்குகிறவர், வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குகிறவர், கண்மலையை பிளந்து தண்ணீரை ஆறாக ஓட வைக்கிறவர், உங்களுக்கு இருக்கும் இந்த பலவீனத்தோடு தன்னை இணைத்துக் கொள்கிறார். தமது கிருபையை அளவில்லாமல் ஊற்றுவார். கிருபையின் ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் வழி நடத்துவார், ஞானம் தருவார், சொல்லிக் கொடுப்பார், ஆலோசனை தருவார். 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 27, 28, சங்கீதம் 103:7 வாசியுங்கள், உற்சாகம் பிறக்கும். ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பிள்ளை இருந்திருக்கிறார். நீங்களும் இதை யூடியூபில் பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். ஒரு முஸ்லீம் பையன். அந்த பிள்ளை எப்படி வந்தான் என்றால், அவர் தாய் இறந்து விட்டார்கள் திடீரென்று. 2 ஆண் மக்கள், 2 பெண் மக்கள் போல சிறு குழந்தைகள். அவர் தகப்பனார் இதை வளர்க்குவது தெரியாமல் இது ஒரு இன்னொரு கல்யாணம் பண்ணி கொண்டார். அந்த ரெண்டாம் வந்த தாய் இவர்களை கொடுமைப்படுத்தி அந்த கொடுமை தாங்க முடியாமல் இவங்க அண்ணன் ஓடி போய்விட்டான். இந்த பிள்ளை படிக்க முடியவில்லை, புக்கெல்லாம் தூக்கி தண்ணீரில் போட்டுருவாங்களாம். அதனால இவங்க அப்பாவும் இறந்து விட்டார். அந்த ரெண்டாவது வந்த தாய் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி கொண்டார். வேறு வழி இல்லாமல் இந்த பிள்ளை பிச்சை எடுக்க ஆரம்பித்தது. பிச்சை எடுத்துக்கொண்டு பாம்பே ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தது. ஒரு நாள் போலீஸ்கார் இப்படிப்பட்ட பிள்ளைகள் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு சேர்ந்து கொண்டு வேண்டாத என்னென்ன இருக்கிறதோ அத்தனையும் செய்தார். சிறு பிள்ளை தான், 13 வயசு தான். ஒரு ஜெர்மன் மிஷினரிமார் அங்கே வரும் பொழுது உடைய பெயரை கேட்டு ஒரு நாள் போலீஸ்கார் அடித்து கையை ஒடித்து விட்டது. அந்த வலியோடவே அவன் இருந்திருக்கிறான், அழுது கொண்டே இருந்திருக்கிறான். நிறைய சாட்சிகள் உண்டு, நான் வேகமாக சொல்லுகிறேன். அந்த மிஷினரிகள் மூலமாக ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டு கை குணமாகி அங்கே இருந்திருக்கிறான். அவர் ஹாஸ்டலில் இருந்திருக்கிறான். அங்கே தாவீதினுடைய கதை சொல்லப்பட்ட போது இவனை தொடப்பட்டது. ஒரு ஆடு மேய்த்தவன் அரசனாக முடியும் என்றால் ஒரு பிச்சை எடுத்து கொண்டிருந்தவன் நான் ஏன் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்று அவனுக்குள்ளே ஒரு ஆசை. அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான். பெயர் என்னவோ முஸ்லீம் பெயர், அப்படியே தான் இன்றளவும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. பின் அந்த மிஷினரிமார்களோடு சேர்ந்து கொண்டு வேதத்தை எடுத்தோடு வாசிக்க தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்தான், பேச கற்றுக்கொண்டான். தமிழ் படித்தான், இங்கிலீஷ் படித்தான், 10வது முடித்தான், 12வது முடித்தான். பிச்சை எடுத்து கொண்டிருந்தவன்.
பின் அப்படியே கொஞ்சம் நாளாக நாளாக மிஷினர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்து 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 ஜெபித்து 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 பைபிள் காலேஜில் சென்று பைபிள் காலேஜில் முடித்து இப்பொழுது ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் 2 தங்கச்சிகளுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைத்து விட்டேன், எனக்கு திருமணமாக போகிறது. இது முழு சாட்சியும் கேட்டால் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கர்த்தர் யாரையும் பயன்படுத்துவார். குப்பையிலிருந்தும் எடுப்பார், புழுதியிலிருந்தும் எடுப்பார், ரயில்வே ஸ்டேஷனிலிருந்தும் எடுப்பார், தெருவிலிருந்தும் எடுப்பார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. நமக்குத்தான் தெரியுது ஒன்றுக்குமே ஆகாது, குப்பைன்னு தள்ளி விடுவோம். அந்த குப்பைக்குள்ளே ஒரு முத்தாக மாற்றுவார். ரூத்து புத்தகத்தில் பேசப்படும் ரூத்திற்கு என்ன பலன் இருந்தது? ஒன்றுமே இல்லை. இளம் விதவை, தனக்குள்ளிருந்த தேவனை குறித்த வைராக்கியம். தகப்பன் வீட்டை, நாட்டை, குடும்பத்தை விட்டு மாமியோடு வந்தார். அவருடைய தாகம், ஆவல், இந்த தேவன் எனக்கு வேண்டும் என்ற பிடிவாதம் இருந்தது. அது ஒன்றுதான் அவளுக்கு முதலீடு. தனது மாமி சொன்னதை அப்படியே கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படியும் பண்பு இருந்தது. உங்களுக்குள்ளே இந்த வைராக்கியமும் ஆவியானவருடைய தேவனை குறித்த கர்த்தரை குறித்த வைராக்கியமும் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற குணமும் இருந்தால் போதும். எனக்கு இதெல்லாம் தகுதி இல்லை என்று பின்வாங்காதீர்கள். தகுதி உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். சர்வ வல்லமையும் மகிமையும் உடையவர், உலகத்தை படைத்தவர் உங்களோடு இருக்கிறார். தகுதி அவருடைய தகுதி தான் உங்களுடைய தகுதி. நம்முடைய தகுதி, மேன்மை, உயர்வு, ஞானம் எல்லாம் மேலே இருந்து வருகிறது. ஆம், நாம் நம்புவது அவராலே வரும். சங்கீதம் 62:5. உங்களது விருப்பங்கள் நியாயமானவைகள். நீங்கள் வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறீர்கள். இது தேவ சித்தம்தான். யார் இல்லை என்று சொன்னது? நீங்கள் பரிபூர்ண வாழ்வு வாழத்தான் இயேசு சிலுவையில் மரணத்தை அடைந்து உயிர் தெழுந்தார். யோவான் 10:10 வாசியுங்கள். நீங்களும் நானும் இதற்கு ஏதும் செய்யாமல் நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக மாற்றப்பட்டோம். அப்படியே நம்மளை விட்டு விடுவதில்லை, நின்று விடுவதும் இல்லை. நீதிமான்களுக்குரிய சகல ஆசீர்வாதம் நம்ம சிரசின் மேல் உள்ளது. அந்த சிரசின் மேல் உள்ளதை, அந்த காணக்கூடாததை கண்டு அனுபவிக்க, கையில் தொட்டு பார்க்க கிட்ட வேண்டுமானால் நாம் அவரோடு இணைந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்வதை செய்தால் போதும். பெரிய காரியங்கள் தலைகளாக நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை ஆசீர்வதிப்பார், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். உங்கள் பலம் ஒன்றுமில்லை. உங்களது பலவீனத்தில் அவரது பலம் இல்லாமல், அவர் உங்களுடைய இல்லாமல் அவரது எல்லாம் சேர்ந்து கொள்ளும், அவரோடது சேர்ந்து கொள்ளும். சகலமும் அவருக்குள் இருக்கிறது. பூரணமாய் உங்கள் மூலம் அது வெளிப்படும். அவருக்குள் இருப்பது பூரணமாய் அழகாய் உங்கள் மூலமாக வெளிப்படும். நம்புங்கள், நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள். ஜெபிக்கலாம். தண்ணீரில் இரும்பை மிதக்க வைத்தவரே, துதியினால் எரிகோ கோட்டையை தரைமட்டும் ஆக்கினவரே, உம்மால் கூடும், எல்லாம் கூடும். உம் கிருபை எனக்கு போதுமானது. என்னையும் எனது வாழ்வின் எல்லா பகுதிகளும் உமது மகிமை விளங்கட்டும். அடியானை சாட்சியாக நிறுத்துவீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.